ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் முத்துலக்ஷ்மி எடிட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேமியா paal payasam. ரெண்டு அதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டு பேக்கெட் சேமியா, ஒரு லிட்டர் பால், நூறு கிராம் முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் உலர் திராட்சை, இருபது கிராம் பாதாம், இருபது கிராம் நெய். இப்போது ஒரு அடுப்பில் வந்து நம்ம ஒரு லிட்டர் பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம ஃபுல் ஃப்ளேம் வச்சு நம்ம வச்சுக்கலாம். இன்னொரு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு பேக்கெட் சேமியா கொட்டிட்டு அதிலே நம்ம ஹாஃப் நெய் விட்டு நல்லா ப்ரௌன் நிறமாக மாறும் வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக மாறணும். இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே வாணலில் நம்ம வந்து இந்த உலர்ந்த திராட்சை, பாதாம், முந்திரி இதெல்லாம் சேர்த்து அந்த ஹாஃப் நெய் இருக்கு இல்லையா, அதை விட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதையுமே நம்ம வந்து ப்ரௌன் நிறமாக மாறும் வர இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ப்ரௌன் நிறமாக நம்ம ஏன் நம்ம அந்த சேமியாவை வறுக்கிறோன்னா, அது வந்து நம்ம பாலில் நம்ம போட்டு கொதிக்கும்போது அந்த ஒரு குழகுழப்பு தன்மை இருக்காது, கெட்டியாக ஆகாது, கரெக்டான லெவலில் இருக்கும் payasam. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம உளுத்த வடை காம்பினேஷனாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பால் கொதித்து வந்தது. அந்த பாலில் நம்ம வந்து இந்த வறுத்து வச்ச சேமியாவை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கிளறி கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலேயே அது வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸில் நல்லா கொதித்து நல்லா வெந்து போயிடும். குழ குழப்பாக இருக்காது, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து அதில் வந்து சர்க்கரை ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை கொட்டி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அந்த நெய் இருந்துச்சுல, அதுவும் நம்ம வந்து இதில் கொட்டிடலாம். நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சேமியா paal payasam ரெடி. இதுக்காக நான் இந்த உளுத்த வடை ரெடி பண்ணியிருக்கேன். அந்த உளுத்த வடை ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.